العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: من عاد الله وليا فقد بارز الله بالمحاربة، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு தந்திருக்கக்கூடிய அற உரைகளை நினைத்து ஒரு தடவை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலாவிற்கு பக்கத்திலே அமர்ந்து அழுது கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியை ஹதீஸ் நூல்களிலே பார்க்க முடிகிறது. கடந்த சில நாட்களாக இதனுடைய தொடர் சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களால் அதிகாரியாக நியமிக்கப்பட்டு யமன் தேசத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அந்த நேரத்திலே மூன்று உபதேசங்களை சொல்லி அனுப்பினார். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு யமனிலே இருந்து திரும்பி வந்தபோது நபி அவர்கள் ஹயாத்தோடு இருக்கவில்லை. நபி அவர்களுடைய ரவுலாவிற்கு பக்கத்திலே வந்து அமர்ந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் தமக்கு கடைசியாக சொல்லி அனுப்பிய உபதேசத்தை நினைத்து அழுது கொண்டே இருந்தார். அதிலே முதலாவது உபதேசம் இன்ன யசீரர் ரியாஇ ஷிர்குன் என்பதாகும். லேசான முகஸ்துதி கூட அது இணை வைப்புத்தான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார். அதை ஒட்டித்தான் கடந்த சில நாட்களாக இந்த ஃபஜ்ருடைய வேளையிலே பல்வேறு செய்திகள் ஹதீஸுடைய அடிப்படையிலே சொல்லப்பட்டு கொண்டே வந்தது. முகஸ்துதி என்பது இருக்கக்கூடாது, இஹ்லாஸ் என்ற மன தூய்மை இருக்க வேண்டும், பணிவோடு நடந்து கொள்ள வேண்டும், பெருமை என்பது இருக்கக்கூடாது என்பதெல்லாம் அதை ஒட்டி சொல்லப்பட்ட செய்திகள்தான். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறிய உபதேசங்களிலே இரண்டாவது உபதேசம், மன் ஆதல்லாஹ வலியன் ஃபகத் பாரஸல்லாஹ பில் முஹாரபத்தி. யாரேனும் ஒருவர் அல்லாஹுடைய அன்பை பெற்ற, அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்ற நல்லடியார் ஒருவரை பகைத்துக் கொண்டால், அவரை விரோதித்துக் கொண்டால், ஃபகத் பாரஸல்லாஹ பில் முஹாரபத்தி, நிச்சயமாக அவர் அல்லாஹ்விடத்திலே போர் செய்வதற்கு தயாராகிவிட்டார் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் கூறிய இரண்டாவது உபதேசமாகும். வலியன் என்று ஒரு வாசகம் இந்த நபிமொழியிலே வருகிறது. அல்லாஹுடைய அன்பை பெற்றவர், நல்லமல் செய்யக்கூடியவர், நல்லடியாராக இருப்பவர் என்றெல்லாம் அதற்கு விரிவான பொருள்கள் உண்டு. எத்தனையோ மனிதர்கள் முன்காலங்களிலே அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நபிமார்களை பகைத்திருக்கிறார்கள். நபிமார்களுடைய பேச்சுக்களை கேட்காமல், அவர்களுடைய உபதேசங்களை செவிமடுக்காமல், நபிமார்களுக்கு தொந்தரவு கொடுத்து, தொல்லை கொடுத்து, சில நேரங்களிலே நபிமார்களை ஷஹீதாக்குகிற அளவுக்கு கூட கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு அதன் மூலமாக அல்லாஹுவை அல்லாஹுடைய கோபத்தை பெற்றவர்கள் கடந்த காலங்களிலே நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் அல்லாஹுடைய அன்பிற்குரிய இறைநேசர்களாக இருப்பவர்கள், அதே போன்று அல்லாஹுடைய சேவையிலே ஈடுபடக்கூடிய ஆலிம்களாக இருப்பவர்கள், இவர்களெல்லாம் இஹ்லாசோடு மன தூய்மையோடு மார்க்கத்தை எடுத்துச் சொல்கிற நேரத்திலே இவர் உண்மையை சொல்கிறார், நல்லதை சொல்கிறார், இது நமக்கு இடையூறாக இருக்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக நபிமார்களையோ நல்லவர்களையோ இறைநேசர்களையோ அல்லது ஆலிம்களையோ அல்லது ஏதேனும் நல்ல சேவைகளிலே ஈடுபடக்கூடிய சாமானியர்களையோ யாராக இருந்தாலும் அவரை பகைத்துக் கொள்ளுதல் என்பது மிகப்பெரிய ஒரு பாவமாகும். சில மனிதர்கள் ஏராளமான காசு பணங்கள் வைத்திருப்பார்கள். அவர்கள் அல்லாஹுடைய பாதையிலே தர்மம் செய்து தர்மம் செய்து அல்லாஹுடைய அன்பை பெற்றிருப்பார்கள். அந்த நேரங்களிலே சில குடும்பங்களிலே இப்படியும் ஏற்படுவதுண்டு. அவர்களுடைய மனைவியாக இருப்பவர், அவர்களுடைய குழந்தைகளாக இருப்பவர்கள் தன்னுடைய கணவனின் தந்தையின் செயலிலே குறை காண்பார்கள்.
ஏராளமான பணங்கள் இருக்கும், காசு பணங்கள் இருக்கும். இவர் எடுத்து தர்மம் செய்துவிட போவதால் அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் அந்த நிலையிலும் கூட ஏன் இதற்கெல்லாம் செய்ய வேண்டும் என்பன போன்ற ரீதியிலே பேசி தன்னுடைய கணவனின் தந்தையின் தர்மத்தை குறை காண்கிற குழந்தைகள், மனைவிமார்கள், உறவினர்கள் இவர்களெல்லாம் இந்த வரிசையிலே வந்து விடுவார்கள். ஏதோ ஒரு வகையிலே நபிமார்களாக இருப்பதன் காரணமாகவோ அல்லது நல்லமல் செய்வதன் காரணமாகவோ அல்லது தான தர்மங்கள் செய்வதன் காரணமாகவோ அல்லது சத்தியத்தை எடுத்துச் சொல்வதன் மூலமாகவோ ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வழியிலே அல்லாஹுடைய அன்பை நேசத்தை பெற்றிருக்கலாம். அவர்கள் அந்த காரியத்தை செய்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை மற்றவர்கள் பகைத்துக் கொள்ளுதல், அவர்களை பற்றி குறைகளை இல்லாத குறைகளை புனைந்து வெளிப்படுத்துதல், அவமானப்படுத்துதல், அவர்களை விரோதித்துக் கொள்ளுதல், இது போன்ற காரியங்கள் எல்லாம் மிகவும் தவறான ஒரு காரியமாகும். இந்த இடத்திலே இப்படியும் ஒரு செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய அன்பை பெற்றவர்கள் யார் என்பதை நாம் மேலோட்டமாக வைத்து எந்த முடிவுக்கும் வந்துவிட முடியாது. சில மனிதர்கள் ஆடைகளிலே அவர்களுடைய பேச்சுக்களிலே உயர்ந்தவர்களை போன்று நல்லவர்களை போன்று காட்டிக்கொண்டு உள்ளங்களிலே குறைவுள்ளவர்களாக கூட இருக்கலாம். வேறு சிலர் இதற்கு நேர்மாறாக வெளி தோற்றத்திலே சாதாரண மனிதர்களாக கேவலமான மனிதர்களாக இருந்து கூட அவர்கள் அல்லாஹுடைய அன்பை பெற்றிருக்கலாம். எத்தனையோ மனிதர்களை நாம் பார்க்கிறோம். அவர்கள் வீடு வீடாக யாசகம் கேட்பதை போன்று நமக்கு தெரியும், அல்லது அவர்கள் பிற மக்களால் ஒதுக்கப்பட்டவர்களை போன்று நமக்கு தெரியும். அவர்களுடைய ஆடை அலங்காரங்களிலே அழுக்கும் கேவலமும் இருப்பதை போன்று தெரியும். மக்கள் யாருமே அவரை மதிக்காமல் ஒதுக்கப்பட்டவரை போன்று கூட தெரியும். ஆனால் எத்தனையோ நல்ல அமல்களை அவர் மறைமுகமாக செய்து அல்லாஹுடைய அன்பை கூட அவர் பெற்றிருக்கலாம். இது போன்ற நேரங்களிலும் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொல்கிறார்கள், மன் ஆதல்லாஹ வலியன், அல்லாஹுடைய அன்பை பெற்ற ஒரு நல்லடியாரை யாரேனும் ஒருவர் அவர் நல்லது செய்கிறார் என்பதற்காக வேண்டியே பகைத்துக் கொண்டால், விரோதித்துக் கொண்டால், ஃபகத் பாரஸல்லாஹ பில் முஹாரபத்தி, அதற்கு தண்டனை என்ன தெரியுமா? அவர் அல்லாஹ்விடத்திலே போர் செய்வதற்கு ஆயத்தமாகிவிட்டார் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். பாரஸ என்று சொன்னால் அரபு மொழியில பொதுவாக போர்க்களங்கள் நடக்கிற போது, போர் ஏற்படுகிற போது இரண்டு அணிகளும், இந்த பக்கத்திலே ஒரு அணியும் எதிர்த்தரப்பிலே ஒரு அணியும் இருக்கிற போது எடுத்த உடனேயே எல்லோருமாக சேர்ந்து மோத மாட்டார். முதலிலே எதிரணியிலிருந்து ஒருவர், அதே போன்று இந்த அணியிலிருந்து ஒருவர், இந்த ஒருவருக்கு மத்தியிலே இருவருக்கு மத்தியிலே சண்டை நடக்கும். அதே போன்று இன்னொருவர் வருவார், அடுத்து ஒருவர் வருவார். இப்படி ஒன்று இரண்டு மூன்று மனிதர்கள் தனித்தனியாக மோதிக்கொண்டு அதற்கு பிறகுதான் ஒட்டுமொத்தமாக போர் நடக்கிற பழக்கம் முன்காலங்களிலே இருந்தது. இப்படி ஆரம்பத்திலே ஒன்று இரண்டு பேராக மோதுவதற்கு அரபியில முபாரசா என்று சொல்லுவார். இதை தமிழ் படுத்தி சொல்வதானால் மல்யுத்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஒன்று இரண்டு பேர்கள் ஏற்படக்கூடிய சண்டையின் முடிவை வைத்துத்தான் அந்த போரினுடைய ஒட்டுமொத்த முடிவே அமையும் என்பது பொதுவாக எல்லோராலும் நம்பப்படக்கூடிய ஒரு இயல்பான நியதியாகும். அதற்கு பெயர்தான் முபாரசா. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நபிமொழியிலே அந்த வாசகத்தை சொல்கிறார்கள், யார் அல்லாஹுடைய நல்லடியார்களை பகைக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுடத்திலே யுத்தம் செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ஃபகத் பாரஸல்லாஹ பில் முஹாரபத்தி, அல்லாஹுடத்திலே மல்யுத்தம் செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்திலே மோதுகிறான். எவ்வளவு பெரிய வீரனாக எதிரி இருந்தாலும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக ஒரு சாமானியன் அந்த பலசாலியை வீழ்த்துவதற்கு வாய்ப்பிருக்கிறது. இது உலகத்தினுடைய நடைமுறை. ஆனால் அல்லாஹுடைய அன்பை பெற்ற நல்லடியார்களை பகைத்துக் கொண்டால் இந்த மனிதன் அல்லாஹுடத்திலே சண்டை செய்வதற்கு தயாராகிவிட்டான், அல்லாஹுடத்திலே மல்யுத்தம் செய்வதற்கு ஆயத்தமாகிவிட்டான். அல்லாஹுடத்திலே சண்டை செய்துவிட்டால் இந்த உலகத்திலே யார் ஜெயிக்க முடியும்? அல்லாஹுதான் ஜெயிப்பான். எனவேதான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அன்பை பெற்ற நல்லடியார்களை எந்த நேரத்திலும் பகைத்துக் கொள்ளக்கூடாது. பகைத்துக் கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையிலே இருட்டைத்தான் பார்க்க முடியும், தோல்வியைத்தான் பார்க்க முடியும், நீ அல்லாஹுவோடு மோதுகிறாய் என்று பொருள் என்ற கருத்துப்பட முஆது பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் தேசத்துக்கு அனுப்பி வைக்கிற போது, புது நாட்டுக்கு போகிறீர்கள், புது தேசத்துக்கு போகிறீர்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்களின் சூழ்நிலை உங்களுக்கு புரிந்திருக்கலாம், புரியாமல் இருக்கலாம். நல்லடியார்கள் அல்லாஹுடைய அன்பை பெற்றவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களோடு அன்பொழுக நடந்து கொள்ளுங்கள், நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள், நல்ல சகவாசத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், பகைத்து விடாதீர்கள். அவர்களை பகைப்பது அல்லாஹுவை பகைப்பதற்கு சமமாகும் என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்பினார்கள். இப்போது முஆது பின் ஜபல் திரும்பி வந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் இல்லை. ஆனால் நபி அவர்களுடைய ரவுலாவை பார்த்தபோது, நபி அவர்கள் அடக்கமாக இருக்கிற அந்த இடத்தை பார்த்தபோது அது நினைவுக்கு வந்தது. முஆது பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே இருந்தார்கள்.
என்ற செய்தி ஹதீஸ் நூற்களிலே பார்க்க முடிகிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆதுக்கு சொன்ன அந்த உபதேசம் அவர்களுக்கு மாத்திரமல்ல, உலகத்திலே வாழக்கூடிய எல்லா மனித சமுதாயமும் எடுத்து நடக்க வேண்டிய முக்கியமான அறவுரையாகும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த நபிமொழிகளை முழுமையாக புரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருவானா. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.